ஜெய் பவானி. வாழ்க்கையின் வேதங்கள். வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா தினம்தோறும் சில விதமான ஏமாற்றங்களோடையே நம்மளோட வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அந்த ஏமாற்றங்களோட சில வாழ்க்கைகள் போகும்போது ஏமாறக்கூடியது நீங்களாக உங்கள் மனதான்னு கேட்டால் இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த ஏமாற்றங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த ஏமாற்றங்கள் எதனால் கிடைச்சிருக்குதுங்கிறத கொஞ்சம் உணர்ந்தால் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அந்த ஏமாற்றங்கள் எதனால் கிடைத்ததுன்னு. ஒன்று, எவரிடமாவது இருந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, இல்லை என்றால் ஏதோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணங்களில் தடுமாற்றங்கள். இப்படி ரெண்டு விஷயங்களாக நம்மளோட மனதில் ஏமாற்றங்கள் வரும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, எப்படிலாம் இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும்னு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதன்படி தயவு செய்து கேட்டு வாழுங்க. மனிதன் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்களையும் செய்யக்கூடாத ஒரு விஷயம் இருக்குதான்னு கேட்டால், மனிதன் எப்பொழுதும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் செய்துக்கிட்டே இருப்பான். ஆனாலும் நம்ம சில விஷயங்கள்லேருந்து நம்ம ஒதுங்கி சில விஷயங்களில் உன்னதமாக வாழணும். செய்யக்கூடாத ஒரு பயனற்ற செயல், நம்ம செய்யவே கூடாத ஒரு பயனற்ற செயல் என்னது? கவலைப்படுவதை நிறுத்தி விடுங்க. செய்யக்கூடாத ஒரு பயனற்ற செயல், நீங்கள் தேவையற்ற கவலைகளை தூர தூக்கி போட்டுடுங்க. வாழ்க்கையில் மிக மோசமான இழப்புகள், நம்மளோட வாழ்க்கையில் மிக மோசமான இழப்புகள் சுயமரியாதை. நம்ம அதாவது நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயத்தில் அடிமையாகிருப்போம். அது குடிக்கிறதுலையோ, இல்லாட்டா ஒருத்தங்களை காயப்படுத்துறதுலையோ, இல்லாட்டா காதல்லையோ, இல்லாட்டா சொத்து சம்பாதிக்கணுங்கிற ஆசைகள்லையோ, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆகிருப்போம். ஆனால் அதனால நம்மளோட வாழ்க்கையில் என்ன ஆயிடுது? வாழ்க்கையில் மிக மோசமான இழப்புகள் ஆகக்கூடியது என்னதுன்னா, நம்மளோட சுயமரியாதை பறி போயிடும். அப்படி போயிட்டால் நம்ம அந்த வாழ்க்கையில் எவ்வளோ தான் நம்ம அதுக்கடுத்து நம்ம என்ன தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அடைஞ்சாலும் அந்த சுயமரியாதை பறி போனதுக்கப்புறம் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. மிக அதிகமான நிறைவை தருவ வேலை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அதிகமான மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய வேலை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க துன்பத்தில் உதவுவது தான். மிக அதிகமான நிறைவை தரும் வேலைகள் எதுனா, அடுத்தவங்களுக்கு துன்பத்தில் இருப்பவர்களுக்கு நம்ம உதவணும். அப்படி உதவிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும்? மன நிறைவுகளை கொடுக்கும். யார் நமக்கு என்ன துன்பம் செய்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு நம்ம துன்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணால் நமக்கு மனசில் ஒரு நிறைவுகளை கொடுக்கும். அளவிடாத முடியாத சந்தோஷம் தரும் செயல், நமக்கு அளவே இல்லாத அளவுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள் என்னதுன்னா, பிறருக்கு ஏன்றதை தருவது தான். பிறர் நம்மக்கிட்ட இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தர்றது. அடுத்தவங்களுக்கு துன்பத்தில் உதவுவது வேற, அளவிடாத சந்தோஷத்தை தரக்கூடிய செயலில் பிறருக்கு நம்மளால் உதவுவது கூட, பிறருக்கு எதையாவது தருவது கூட நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அணிவதற்கு மிக அசிங்கமான உடை. நம்ம நிறைய உடைகளை வந்து நம்ம அணிஞ்சிருக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அணிவதற்கு மிக அசிங்கமாக இருக்கிற உடை என்னது அப்படின்னா சுயநலம். சுயநலத்தோடு தான் இன்றைக்கி நம்ம நிறைய பேர் தெய்வங்களையே நம்ம மறந்துக்கிட்டு இருக்கிறோம். அம்மாவை மறக்கிறோம், அப்பா அம்மாவை மறக்கிறோம், உறவுகளை மறக்கிறோம், நம்பினவங்களை மறக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தன் சுயநலத்துக்காக நம்ம கும்பிடக்கூடிய தெய்வங்களை கூட வந்து பார்க்கறதுக்கு கூட சில பேர்களுக்கு, நம்ம தெய்வம்னா உங்கள் குலதெய்வம், ஊர் தெய்வம், அந்த தெய்வங்களை போய் பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு வந்துட்டு முடியலை அப்படிங்கிறது வந்து சுயநலம்தான். சுயநலங்கள், அந்த சுயநலங்கள் நீங்கள் காரணம் சொல்லலாம், போலியான காரணங்கள் சொல்லலாம். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. போலியான காரணங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. அணிவதற்கு மிக அசிங்கமான உடை என்னென்னா சுயநலம்தான். தோல்வி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தோல்வி நமக்கு ஒன்று வந்துருச்சு. தோல்வியில் முடக்கி வைக்க மிக மோசமான நோய். தோல்வியில் நமக்கு வந்திருக்குது, ஒரு தோல்வி நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா தோல்வியில் முடக்கி வைக்கும் மிக மோசமான நோய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்கு சொல்லி தட்டி கழிப்பது தான். நம்ம வந்து தோல்வி ஒன்று நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு ஒரு எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி, எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி, நமக்கு ஒரு தோல்வியான ஒரு விஷயங்கள் வருது, எதை எடுத்தாலும் முடக்கி முடக்கி நம்ம போயிடுது அப்படின்னு சொல்லிட்டா, அது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு தோல்வியோ ஒரு முடங்கக்கூடிய ஒரு நிலையை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த காரியங்களையும் நீங்கள் எடுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அதை தட்டி கழிச்சிக்கிட்டே போகிறது. கேட்டால் ஆமாம் எனக்கு எந்த நேரமும் நல்லா இல்லை, இனி யாரும் எனக்கு கை கொடுக்கல, சாமி கூட கை கொடுக்கல, நான் எந்த வேலைக்கு போனாலும் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேக்கு அப்படின்ட்டு சும்மானாலும் சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு வீட்டை சும்மா வெட்டியாக கிடந்துக்கிட்டு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேண்டியது. இதெல்லாம் வந்து சாக்கு சொல்லிக்கிட்டு தட்டி கழிக்கிறது வந்து தோல்வியில் உங்களை முடக்கி வைக்க மிக மோசமான நோய் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். தோல்வியில் முடக்கி வைக்கக்கூடிய மிக மோசமான நோய் தான் சாக்கு சொல்லக்கூடிய மனிதர்கள் நீங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உலகில் மிக சக்தி வாய்ந்த தூக்க மாத்திரை என்னது? உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த, இன்றைக்கி நம்ம தூக்கம் வரலை, மன நிம்மதி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த தூக்க மாத்திரை என்னதுன்னா மன அமைதியோடு இருக்கிறது மிக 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 ஒரு அற்புதமானது. நமக்கு உலகத்தில் வந்து தூக்கத்தை வர வைக்கக்கூடியது அது ஒரு தூக்க மாத்திரை. அந்த தூக்க மாத்திரை இருந்துச்சுன்னா மன அமைதி இருந்தாலே நமக்கு எவ்வளவோ சந்தோஷம். மீண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை என்னது? நம்ம ஒரு விஷயத்துலேருந்து மீண்டுட்டு வரணும், மீண்டு வரணும். அதுலேருந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன? மீண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன? அச்சம்தான். முதல் பயத்துலேருந்து வெளியில் வந்துடுங்க. அச்சம் நமக்கு எதுக்கு? மீண்டு வாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்துக்கலாம். உயிராக போயிடும். உயிர் போனால் தான், உயிர் போனால் கூட போயிட்டு போகட்டுமே, உயிராக போயிடும். எதுக்காக அச்சம் உங்களுக்கு? துணிந்து நில்லுங்க, எதிர்த்து நில்லுங்க. எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை போராடுங்க. அச்சத்தை தூக்கி போடுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க்கை பயணத்தை தடம் புரளாமல் இயக்க செல்லும் அற்புத சக்தி என்னது? வாழ்க்கை பயணத்தில் நம்ம வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்கிறோம். அந்த பயணத்தில் தடம் புரளாமல் நம்மளை வழிநடத்தக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. அது எதுனா அன்பு தான். அன்பானவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா, அன்பானவங்க நம்ம கூட இருந்து நீங்கள் இப்படி போங்க, நீங்கள் அப்படி போங்க, நீங்கள் இப்படி போகிறது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பான நபர்கள் நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கையில் தடம் புரளாமல் நம்ம செல்லலாம். ஆனால் இப்போ அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம கூட கிடையாது. அப்படிப்பட்ட நபர்கள் இல்லை. நல்லா வேலை பாருங்கள், நல்லா இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ நிறைய பேர் பெற்றோர், நிறைய பேரண்ட்ஸை என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன நீ வேலை பார்க்குற, அவன் 80,000 சம்பளம் வாங்குறான், அவன் அங்கே வேலைக்கு போயிட்டான், இவன் இங்கே வேலைக்கு போயிட்டான், அவங்க அப்பா 5 லட்சம் கட்டினாரு, அவன் வேலைக்கு போயிட்டான், இவன் அவன் இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னு உங்களை தடம் புரள வச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு சம்பாத்தியம் எந்த வழியிலனாலும் சம்பாத்தியம் பண்ணலாம், எப்படினாலும் நம்ம சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிற தவறான நோக்கம் யாரால் வருதுன்னா, இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸும் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்களே உங்களை தடம் புரள வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களோடு இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பான வழிக்கு போயிடுவீங்க. அன்புங்கிற இதயத்தில் இறைவனை குடி வைக்காமல் இறைவனுக்கு தேவை தொண்டுகள் செய்து அதற்கப்புறம் இருக்கும் நேரங்களில் ஏதோ ஒரு நேரங்கள் கழிந்து போகக்கூடிய நேரங்களில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுனால் அதை தவறாமல் பயன்படுத்துங்க. எல்லாராலும் இறைவனுக்கு சேவை செய்ய முடியாது, எல்லாராலையும் கடவுளுக்கு சேவை செய்ய முடியாது, சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த வாய்ப்புகளை கூட தவற வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வாழ்க்கை பயணத்தில் தடம் புரளாமல் இருக்க சொல்லும் அற்புத சக்தி அன்பு தான். அப்படிப்பட்ட அன்பானவங்க இப்போ யாரும் இல்லை, உங்களை தவறாக தான் வழி நடத்துகிறாங்க. ஒதுக்கி வைக்க வேண்டிய மிக மோசமான நண்பர்கள் யார்? ஒதுக்கி வைக்க வேண்டிய மிக மோசமான நண்பர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வம்பு பேசுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்லது செய்கிறோமோ, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் நேற்று கோவிலுக்கு காலையில் வந்துட்டு போங்க, வாரந்தோறும் வந்துட்டுருங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு எடுக்கிறதுக்காண்டி என்னையே அந்த கோயிலுக்கு வாரம் வாரம் போய்கிட்டு இருக்க, என்ன போய்கிட்டு இருக்க, வா நம்ம தண்ணி அடிக்க போகலாம், இல்லை ஊரை சுற்ற போகலாம், ஏதாவது ஒன்று வம்பு பேசுவாங்க. உங்களோட நல்ல எண்ணங்களை புரிஞ்சுக்கிடாம ஒரு ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரங்களில் வந்துட்டு வம்பு பேசி உங்கள் மனசை தடுமாற வைக்கிறது. வீட்டில் இருந்தால் என்ன, அம்மா அப்பா கூட இருந்தால் என்ன, கோவிலே கதின்னு என்ன கிடக்கிற, இதெல்லாம் முட்டாள்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். அப்படிப்பட்ட முட்டாள்கள் கூட தான் இன்றைக்கி நீங்கள் நம்ம நிறைய பேர் நம்ம குடியிருக்கிறோம். அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு நல்ல விஷயங்கள்லாம் ஒதுக்கி வைக்கிறோம். ஒதுக்கி வைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஒதுக்கி வைக்கக்கூடாது. எந்த நல்ல விஷயங்களை ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிறத மாதிரி தான் நீங்கள் நல்ல விஷயத்தை ஒதுக்கி வச்சுருந்தீங்க. ஒதுக்கி வைக்க வேண்டிய மிக மோசமான நண்பர்கள் யாருன்னா, நீங்கள் செய்கிற காரியங்களை, நல்ல காரியங்கள் உங்கள் மனசால் செய்கிறத வம்பு பேசி கெடுக்கிற பாருங்க, இவனை நீங்கள் கிட்டத்துலேயே சேர்க்கக்கூடாது, இவனை அடித்து விரட்டிடணும்.
இப்படி மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லபடியாக இருக்கணும். இதுவே உங்களுக்கு ரொம்ப நேரம் போயிடுச்சு. இன்னும் நிறைய சிந்தனைகள் இருக்குது, இது நாளை கொடுக்கலாம். விடிந்த இந்த காலை பொழுதில் அன்னையோட அருள் பெற்று உங்களுக்கு எப்பொழுதும் சுகம் கிடைக்கட்டும். காலை நேரங்கள் கனிந்து வரட்டும். இதை காதில் கேட்டவர்கள் மனம் திருந்தட்டும். என்றும் இயலாமையிலிருந்து விடுபடுவோம். அன்னையோட இடத்தில் நம்ம பணி சரணம் அடைவோம். எப்பொழுதுமே வழிநடத்தி செல்லக்கூடியது இயற்கை தான். அந்த இயற்கையில் இறைவன் இருக்கின்றார் என்றதை நம் உணர்வோம். இயற்கை இல்லாமல் இந்த உலகம் கிடையாது. இயற்கையின் சூழ்ச்சியில் நம்ம அனைவரும் சுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில் சம்பாதிக்கக்கூடிய ஆசைகள் கொண்ட உங்க மனசு இந்த மண்ணிலேயே உங்களை விட்டு இந்த மண்ணிலே நீங்கள் அழிந்து போகக்கூடியவர்கள். இதையும் தாண்டி ஆன்மீகம்ங்கிற ஒரு பயணத்தில் சுற்றி வந்து அந்த ஆன்மீக பயணத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை எடுத்துக்கொண்டால் நம்மளோட ஜீவ ஆத்மா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆத்மாவுக்கு அதுவே மிகப்பெரிய பயணத்துக்கு செல்லக்கூடிய ஒரு உதவி பொருளாக இருக்கும். இந்த மண்ணில் சம்பாதிப்பது இந்த மண்ணிலே விட்டுட்டு போக வேண்டியிருக்கும். இந்த மண்ணில் தாய் தகப்பனார் உணர்வு பூர்வமான சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இல்லறத்தில் இணைந்து நம்மளை பாவ மூட்டையாக பெற்று இந்த மண்ணில் போட்டார்கள். நாமும் இந்த மண்ணில் சம்பாத்தியம், சொத்து, பணம் என்று அனைத்தையும் சம்பாதித்து இங்கே தான் போட போகிறோம். அதையும் தாண்டி உங்களோட ஆன்மா பயணிக்கணும், பயணங்கள் மேற்கொள்ளணும் என்றால் அதற்கு கட்டாயமாக ஆன்மீகங்கிற ஒரு துருப்புச்சீட்டு, ஆன்மீகங்கிற பயணச்சீட்டு, ஆன்மீக சொர்க்க பூமியான இந்த ஆன்மீகத்தை கொண்டாடி அந்த பயணச்சீட்டை பெற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே பயணிப்பதற்காக தயார் நிலைகளில் இருப்பீங்க. தயாரிக்கலாமா? பயணிக்கலாமா? அன்னைகளை நேசிக்கலாமா? செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அன்னையின் விடிந்த காலை பொழுதில் அவள் பாதம் தொட்டு அன்னையின் மனக்கண்களால் பிரார்த்தனைகள் செய்யுங்கள். விடிந்த பொழுது உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஜெய் பவானி.